நம்ம அரைக்கிற நலுங்கு மாவு சீயக்கால இன்றைக்கி என்னென்ன ப்ராடக்ட் நம்ம போட்டிருக்கோம், எப்படி இயற்கையாக பறித்து நம்ம அதில் சேர்த்துருக்குறோம், ஒவ்வொரு பொருளுமே தரமான மூலிகை பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். எல்லாமே ஆள் வச்சு கை பார்த்து தான் இதில் நம்ம சேர்த்துருக்குறோம். அதையே நீங்கள் நேரடியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம நலுங்கு மாவு யூஸ் பண்ணோன்னா முகத்தில் இருக்க கருப்பு, தேவையற்ற ரோமங்கள் எல்லாமே உதிர்ந்துரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இலை வந்து கரிசலாங்கண்ணி இலை. இதெல்லாம் வயல்வெளியில் ஓரங்களில் இருக்கிற இந்த கரிசலாங்கண்ணி இலையை நாங்களே ஆள் வச்சு பறிச்சுட்டு வந்து அதே வாய்க்காலில் தண்ணியில் கழுவி தான் எடுத்துகிட்டு வந்து காய போடுவோம். வேர் முதற்கொண்டு எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. இது குப்பமேனி தழை. இதெல்லாம் நாங்கள் கொஞ்சமாலாம் சேர்க்கறதில்ல, வேரோட நிறைய தான் நம்ம நலுங்கு மாவில் சேர்க்குறோம். வேப்பந்தழையும் அவ்வளோ நல்லது. உடம்புல தேவையற்ற கட்டிகள், சிறு சிறு கொப்பளங்கள்லாம் இந்த பவுட்ரு நீங்கள் யூஸ் பண்ணுறதுலையே மாறிக்கும். வெட்டி வேர்லாம் உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்குங்க. நம்ம நலுங்கு மாவு ஒரு தடவை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தொடர்ந்து நம்மள்கிட்டயே ஆர்டர் போட்டு வாங்குவீங்க. அந்த அளவுக்கு நமக்கு இது மூவிங் ஆகிட்டுருக்கு. வசம்பெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த நலுங்கு மாவு யூஸ் பண்ணையில் கெட்ட சக்தி கூட நம்மளை அண்டாதுங்க. செம்பருத்தி இலை இதெல்லாம் நம்ம சீயக்காய்க்கு தான் யூஸ் பண்ணுறோம். மருதாணி எல்லாம் தனித்தனியாக காய வச்சு சீயக்காவில் சேர்க்குற பொருட்கள்லாம் சீயக்காவில் சேர்த்து அரைக்கிறோம். நலுங்கு மாவில் சேர்க்குற பொருட்கள்லாம் நலுங்கு மாவில் சேர்த்து அரைக்கிறோம். ஆளி விதையெல்லாம் நம்ம சீயக்காலையும் நம்ம சேர்க்குறோம். கருஞ்சீரகம் ரெண்டுலையுமே சேர்த்து அரைக்கிறோம். வசம்பும் அதே மாதிரி தான் ரெண்டுலையுமே நம்ம சேர்த்து அரைக்கிறோம். ஒவ்வொருத்தவங்க ஜென்ஸு எனக்கு மஞ்சள் சேர்க்குறனால இந்த நலுங்கு மாவு ஒத்து வராதுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் நலுங்கு மாவு ரெடி பண்ணியிருக்கிறோம். கஸ்தூரி மஞ்சள் இது பெண்களுக்கு அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. இதுவுமே நாங்கள் தனியாக பவுட்ரு பண்ணி சேல் பண்ணுறோம். இதில் நம்ம காய வச்சுருக்க மருதாணி இலை சீயக்காவோட சேர்க்குறதுக்கு தான் நாங்கள் காய வச்சுருக்கோம். சீயக்காவில் கரிசலாங்கண்ணி இலை, மருதாணி இலை, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருஞ்சீரகம், ஆளி விதை, வெட்டி வேர், இன்னும் நிறைய மூலிகைகள் கலந்துருக்கிறோம். முடி அதிகம் கொட்டுறவங்க நம்ம சீயக்காய் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். சீயக்காய் போட மாட்டேன்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நலுங்கு மாவு சீயக்காய் வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் போட்டு விடுவோம். நம்ம நலுங்கு மாவு முகப்பருவெல்லாம் நீங்குங்க, முகம் தெளிவு கொடுக்குங்க.